பொறந்த குழந்தைங்க நிறைய பேருக்கு அந்த லிப்ஸ் வந்து நாட்கள் ஆக ஆக டார்க் ஆக ஆரம்பிக்கும். இது எதனாலன்ட்டு நிறைய பேர் என்ன கேட்டிருக்கீங்க. முக்கியமா பார்த்தீங்கன்னா ரெண்டு ரீசன்ஸ். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, பாப்பா ஃபீட்ஸுக்கு அப்புறம் உங்களோட பிரெஸ்ட் மில்க் இன்னும் அந்த பாப்பாவோட லிப்ஸ்லயே இருக்கு. அதை கரெக்டாக நீங்க க்ளீன் பண்ணாம விட்டீங்கன்னா இந்த டார்க்னஸ் வரலாம். ஸோ இதை நீங்க எப்படி க்ளீன் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, பேபி வைப்ஸ் எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு வெட் சாஃப்ட் கர்ச்சிஃப் வச்சு ஜஸ்ட் தொட்டு எடுத்துடணும், டேப் பண்ணி எடுத்துடணும். இதுக்கு நீங்க ஒரு ஹார்ஷ் டவலோ இல்ல பேபியை வந்து ரப் பண்ணவோ கூடாது அந்த லிப்ஸை. நெக்ஸ்ட் முக்கியமா பார்த்தீங்கன்னா நிப்பிள் க்ரீம்ஸ். நிறைய பேர் இப்போ நிப்பிள் க்ரீம்ஸ் நாங்கள் சஜஸ்ட் பண்றோம். ஏன்னா நிப்பிள் கிராக்ஸ் இருக்கலாம், இல்லை வந்து நிப்பிள் பெயின் இருக்கிறதுனால. நீங்க நிப்பிள் க்ரீம் யூஸ் பண்ணிட்டு இம்மீடியட்டா பேபிக்கு ஃபீட் பண்ணீங்கன்னா அந்த க்ரீம் வந்து பேபிக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அஃப்கோர்ஸ் இது எல்லாமே பேபி சேஃப் தான், பட் ஸ்டில் அது வந்து பேபியோட லிப்ஸை பிக்மெண்ட் பண்ணிடலாம். ஸோ ஐடியல் டைம் எப்போ நீங்க நிப்பிள் க்ரீம் போடணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபீட் முடிச்சதுக்கு அப்புறம் நல்லா உங்க நிப்பிள்ஸை க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த நிப்பிள் க்ரீம் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் கிடைக்கும் அந்த ஹீலிங்க்கு. ஸோ நெக்ஸ்ட் ஃபீடுக்குள்ள அதுவே உங்களோட பிரெஸ்ட்ல கொஞ்சம் அப்சார்ப் ஆயிடும். பேபிக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸும் கம்மி. Thank you.